விஜயபாஸ்கர் ரொம்ப தங்கமான மனுஷன்.
ம்.
பட் அவர் கூட இருந்த ஆட்கள் சில பேர் பேர் சொல்ல விரும்பலை.
ம்.
அவங்கெல்லாம் வந்து எங்கிட்ட சொல்ல, என் தம்பிகள்கிட்ட வந்து, இது ஆரம்பமே சகுனம் சரியில்லை, உங்களுக்காக ப அண்ணன் எடுத்து கொடுக்குறாரு, வேறு யாராவது மாற்றி போடு, எல்லாம் சரியாக வராது.
ம். ம். <laughs> ம்.
ஏற்கனவே ராஜா ஒரு படத்துக்கு வந்து பாட்டு போட்டான், அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணாங்க, ப்ரொடியூசர் செத்து போயிட்டார், இப்படிலாம் வந்து ஏதோ சொல்லி குழப்பமெல்லாம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம். <laughs> ம்.
நான் ஸ்டெப்பானா வந்து யா ஒருக்காக இஷ்டம்னா நீங்கள் போ, நான் தான் எடுக்கிறேன், உங்களுக்காக எடுத்து கொடுக்குறேன், பட் நான் தானே எடுக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்ப்பா, உங்களுக்கு இஷ்டம் தான் இருங்க, பார்ட்னராக இருங்க, இல்லைனா போங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் ஃபுல் பிக்சராக போ போல் தான் முடித்தேன்.
என்ன போல்டு டெசிஷன்.
படம் ரிலீஸ் ஆச்சு. முதல் ரெண்டு வாரத்துக்கு சரியாக போகல, எல்லாருக்குமே பங்கு, எனக்கும் எனக்கு ரொம்ப பங்கு. ஏன்னா நான் ஸ்டோரி நல்லா ஜட்ஜு பண்ணுவேன்,
ஆமா.
எது ஓடும், எது ஜனங்களுக்கு பிடிக்கும், இந்த அனுபவத்தில் தான். வேறு என்ன, அந்த இவ்வளோ படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது பிடிக்குமா பிடிக்காதான்னு நம்ம வந்து ஒரு யோசனை பண்ணி தான் நம்ம செலக்ட் பண்ணோம்.
ஆமா. ஆமா. அனலைசேஷன் இருக்கு.
எல்லாத்தையும் என்ன தப்புன்னா காமெடி இருக்குது படத்தில், நல்லா அழகாக இருக்குது, ஃபுல்லாக கிராமத்தில் இயல்பாக எடுத்திருக்கோம், இயற்கையாக இருக்குது, நல்ல ரசனையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்குது, இசையும் சூப்பராக இருக்குது, பாட்டும் சூப்பராக இருக்குது.
ம். இசையும் நல்லா இருக்கு.
எப்படி ஏன் ரெண்டு வாரம் ஒரு வாரம் அந்த ஊரில் ஒரு வாரம் தான் ஓடிச்சு, இங்கே ரெண்டு வாரம் தான் ஓடிச்சு, அப்படியே மெட்ராஸை தடுமாறிட்டு இருக்குது.
ம்.
மூணாவது வாரத்துலேருந்து பேய் மாதிரி பிக்கப் ஆச்சு. ஆஹா ஓன்னு இருபத்தஞ்சி வாரம் ஓடிச்சு.